بسم الله الرحمن الرحيم.
இன்னொரு ஹதீஸ் ஒண்ணு இது சம்பந்தமா இருக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொடர்பாக. இதை வந்து பரவலா எல்லாரும் சொல்லுவாங்க. ஆனா இந்த ஹதீஸ் வந்து சொல்லக்கூடியவங்களே வந்து இது எங்களுக்கு விளங்கலைன்னு தள்ளி வச்சிருவாங்க. அறிவிப்பாளர்லாம் கரெக்டா இருக்குது. ஆனா அறிவிப்பாளர் கரெக்டா இருந்தாலும் இதுக்கு என்ன மீனிங்னு கேட்கும்போது அவனுக்குன்னு சொல்ல முடியல. அந்த மாதிரியான ஒரு ஹதீஸ் அது. என்ன ஹதீஸ் இருக்குன்னு கேட்டா, யாராவது எனக்கு வந்து மாமின் அஹதினி சல்லிம் அலைய, யாராவது எனக்கு சலாம் சொல்வார்களே ஆனால், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், யாராவது எனக்கு சலாம் சொல்வார்களே ஆனால் இல்லா ரத்தல்லாஹு அலைய ரூஹி, அல்லாஹ் வந்து என் ரூஹை எனக்கு திருப்பி தருகிறான். ஹத்தா அருத்த அலைஹி சலாம், அவனுடைய சலாமுக்கு பதில் சொல்வதற்காக வேண்டி என்னுடைய உயிரை அல்லாஹ் என்ன செய்யறான், திருப்பி தருகிறான், நான் அவனுக்கு ரிப்ளை கொடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி அபூதாவுதுல ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி அஞ்சாவது ஹதீஸில் இடம்பெற்றிருக்கிறது. இந்த ஹதீஸை பொறுத்த வரைக்கும் இத சரியான ஆதாரபூர்வமான ஹதீஸு என்று வாதிடக்கூடிய அந்த மாற்று கருத்தில் உள்ளவர்கள் கூட இதை சொல்லுவாங்க. இது உள்ள நுழைஞ்சு கேள்வி கேட்டா அப்படி ஓடி போயிடுவாங்க. இதுல என்ன இருக்குது? அதாவது ஒருத்தர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மௌத்தா இருக்கிறாங்கன்னு வருது. அதுல ஒருத்தர் சலான் சொன்னார்னா உசுர எல்லாம் கொடுப்பானா, உசுரை கொடுத்தவன்னு என்ன செய்யணுமா, அவன் அலைக்கும் சலாம் சொல்லிட்டு மறு என்ன செய்ய எடுத்துக்கிடுவானா. அதாவது யாராவது சலாம் சொல்வார்களே ஆனால் என்னுடைய ரூஹை அல்லாஹ் எனக்கு திருப்பி தருவான், நான் உடனே வந்து அவருக்கு பதில் சொல்லுவேன், பதில் சொன்னோன்னு ரூஹ மரம் எடுத்துருவான், மர யாராவது சலாம் சொன்னாங்கன்னா அப்படிங்கிற மாதிரி அர்த்தத்துல வருது. இது வந்து நடைமுறையில் இது சாத்தியமாகுமா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு ஒவ்வொரு மைக்ரோ செகண்ட்லையும் சலாம் சொல்லப்பட்டுக்கிட்டே இருக்குது. ஏதோ ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை சலாம் சொன்னா இது கரெக்டா வரலாம். ஒரு மாசத்துக்கு ஒரே ஒரு ஆள் போய் சலாம் சொல்லுவார்னு சொன்னா இது கரெக்டா வரலாம். ஒவ்வொரு நாளும் அத்தையாத்துல உட்கார்ந்துட்டு எல்லாருமே சலாம் சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். ஒவ்வொரு வினாடியும் இந்த செகண்ட்ல எங்க அத்தையாத்து ஓதி கொண்டிருப்பார்கள். எந்த செகண்ட் எடுத்தாலும் உலகத்தில் எந்த பாகத்திலேயாவது பல ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மக்கள் தொழுகையில் இருப்பார்கள், அங்க அத்தையாத்து ஓதி கொண்டிருப்பார்கள், அவங்க அஸ்ஸலாமு அலைக்கும் ஐயுஹன் நபின்னு சலாம் சொல்லி கொண்டிருப்பார்கள் கேட்டா அப்புறம் ரூகை கொடுத்துட்டு பதில் சொல்ல விட்டுட்டு மறுபடியும் எடுத்துருவாண்டா, எப்படி இது சரியா வரும்? இது வந்து ஆதாரப்பூர்வமான பல செய்திகளோடு மோதுற காரணத்தினால இதுக்கு வந்து மீனிங் புரியல, மீனிங் லெஸ்ன்னு விட்டுருவாங்க சில ஹதீசுகளை. அவங்களே இதுக்கு வந்து மீனிங் அர்த்தம் சொல்ல முடியல. இதுக்கு என்னப்பா அர்த்தம், இது உன் சொல்லுபடி பாத்தீங்கன்னு சொன்னா அப்படி வச்சா கூட ரசூல்லாவுக்கு தான் இது வருது. ரசூல்லாவுக்கு சலான் சொன்னா எனக்கு கேட்காது, எனக்கு மலக்குகள் தான் வந்து எத்தி வைப்பாங்கன்னு அவங்க சொல்லிட்டாங்க. அதுக்கு நல்லா மலக்கள் நியமித்தானு சொல்றாங்க. அது வந்து நமக்கு புரிகிறது, அதுல எந்த குழப்பமும் இல்லை. அல்லாஹ் வந்து இவங்களே என்ன செய்யறாங்கன்னு ரசூல்லா எப்பவும் உயிரோடு இருக்கிறாங்கன்னு வேற சொல்றாங்களா, அதுல கேள்வி வருது. அப்ப உயிரோடு இருக்கிறாங்கன்னு நீ சொன்னியப்ப அது அதை உடைக்கிற மாதிரி இருக்க, உயிர் இல்லாம இருக்கிறாங்க, உசுர எல்லாம் கொடுக்குறான், சலாம் சொல்லி முடிச்சோன்னு வேற எடுத்துக்கிறான்.
அது வந்து சொல்றதுக்கு உனக்கு முடியல. இதை வந்து ஒரு மேம்போக்கான ஒரு ஆதாரமா வைப்பாங்களே தவிர, இதுல ஒரு கேள்வியை கேட்டோம்னா ஆமா ஆமா சரிதான் அது, அப்ப எங்களுக்கு அதுல வந்து ஆதாரமா வைக்க முடியாது என்று பின்வாங்கிக்கிடுவாங்க. நம்மளும் என்ன செய்வோம், இது ஒரு மீனிங்லெஸ்ஸா இருக்கு, இது வந்து இப்படி இருக்க முடியாது. எல்லா ஒரு செகண்ட்லையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சலாம் போய்கொண்டே இருக்கும் பொழுது அவங்களுக்கு கொடுத்து கொடுத்து வாங்குறதுங்கிற மாதிரியான ஒரு டாபிக் என்ன செய்யாது, இருக்காது. அதனால அது வேற விதமான உயிர், அந்த உயிருக்கு இந்த உயிருக்கு சம்பந்தம் கிடையாது. நம்முடைய சலாமை எல்லாம் எத்தி வைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு எல்லாம் கொடுத்திருக்கான் என்று இதை என்ன செய்யணும், புரிந்து கொள்ள வேண்டும். இது ஒரு விஷயம். இது தொடர்ந்து இப்ப இறந்தவர்களை பற்றி பேசின ஒரு காரணத்தினால இந்த இறந்தவர்களுக்கு வந்து முதல்ல ஒரு இவங்க கட்டணம் கட்டுவது அதையும் நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டும். ஒருத்தர் இறந்துட்டார் என்று சொன்னால் அப்ப இறந்தவருக்கு எந்த ஒரு சக்தியும் இல்லைன்னு ஆயிடுச்சு. அப்ப இவர்களாகவே அவங்கள மகான் என்று நினைத்துக் கொண்டு அவுலியான்னு நினைத்துக் கொண்டு அங்க போய் கேட்போம், அவங்களுக்கு விளங்கும், எங்களுக்கு பதில் தருவாங்கன்னு தான் நினைக்கிறாங்க. இது இது மார்க்கத்துல நமக்கு அனுமதிக்கப்பட்டிருக்குதா? நல்லடியாரும் முதல்ல உனக்கு தீர்மானிக்கவும் முடியாது, நமக்கு எந்த வகையும் வராது. இவனா ஒரு ஆளை நல்லடியாருன்னு நினைக்கிறான், அப்புறம் அந்த கபரை கட்டுறான், அதை சுத்தி பில்டிங்கை கட்டுறான், அதுல வந்து எல்லா விதமான வழிபாட்டு தலங்கள் மாதிரி உள்ள எல்லா காரியத்தையும் அதுல செய்யறான். இந்த காரணத்துக்காக நம்ம புறக்கணிச்சிடணும். அதுல அவர் மகானாவே பெரியாராவே இருந்தா கூட இவ்வளவு அப்பட்டமான ஒரு மார்க்க துரோகமான காரியம் நடக்கும் பொழுது அது ஒன்றுக்காகவே நம்ம புறக்கணிக்க வேண்டும். அதை பற்றி எல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு எந்த மாதிரி எச்சரிக்கை பண்ணி இருக்கிறார்கள் என்று சொன்னா ஒரு ஒரு செய்தி வருகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உடம்பு சரியில்லாம எந்த நோயில் மரணித்தார்களோ அந்த நோயில ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடைசியா ஒரு நோய் வாய்ப்படுறாங்க. அந்த நோயிலிருந்து அவங்க குணமடையவே இல்லை. அந்த நோயிலே அப்படி நினைஞ்சிட்டாங்க, மூத்தாகி விட்டார்கள். அந்த கடைசி நோய் நேரத்துல வந்து அவங்க ஒரு ஈரமான துண்டை வச்சு என்ன செய்வாங்க, மேல போடுவார்கள், மரம் எடுப்பார்கள். அது மாதிரி அந்த வெப்பம் ஜாஸ்தியாகி இருக்கும்போது அவங்களை தாங்க முடியாம ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க. அப்ப அந்த மாதிரி கஷ்டப்பட்டுட்டு இருக்கும்போது திடீர்னு என்ன செய்யறாங்க, உட்கார்ந்துகிட்டு லானத்துல்லாஹி அலல் யஹூதி ஒன் நசாரா, யஹூதி நசாராக்கள் மீது அல்லாஹ்வுடைய சாபம் உண்டாகும், யகூதிகள் மீதும் நசாராக்கள் மீதும் அல்லாஹ்வுடைய சாபம் உண்டாகும். காரணம் என்னவென்றால் இத்தகது குபூர் அம்பியாயிஹும் மசாஜித், இவர்கள் தங்கள் நபிமார்களுடைய கபர்களை வந்து மஸ்ஜிதுகளாக வழிபாட்டு தலங்களாக ஆக்கி கொண்டார்கள். அதனால அல்லாஹ்வுடைய சாபம் அவங்களுக்கு இறங்குறதுங்கிறாங்க. இது உலகத்துல எவ்வளவு விஷயங்கள் இருக்கிறது, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்ல வேண்டிய விஷயங்கள். அவங்களுடைய மரண தருவாயில இது ஒரு முக்கிய, எவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு துண்டு தாங்க முடியாம துண்டு தூக்கி போடுறாங்க, போட்டா வேர்க்குது, எடுத்தா குளிருது, அந்த மாதிரி ஒரு ஒரு பயங்கரமான கஷ்டத்துக்கும் வேதனைக்கும் மத்தியில் இருக்கும் பொழுது இதை வந்து எச்சரிக்கை பண்றாங்க. எப்படி பண்றாங்க? யகூதி நசாராக்கள் மீது அல்லாஹ்வுடைய சாபம் இறங்கி கொண்டே இருக்கிறது. காரணம் என்னவென்றால் அவங்க நபிமார்களுடைய அடக்கத்தலங்களை எல்லாம் வணக்கத்தலங்களாக ஆக்கிவிட்டார்கள் சொன்னாங்க.
ஏன் இப்படி சொன்னார்கள்னா, யுஹஸ்ஸிரு மா சனஉ, அவர்கள் செய்த அந்த கெட்ட செயலை எச்சரிப்பதற்காக வேண்டி சொன்னார்கள் அப்படிங்கிற ஒரு செய்தியை புகாரியில நானூத்தி முப்பத்தி ஆறு, ஐயா மூவாயிரத்தி நானூத்தி ஐம்பத்தி நாலு, நாலாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி நாலு, ஐயாயிரத்தி எட்நூத்தி பதினாறு இதுல எல்லாம் நம்ம பார்க்கிறோம். கடைசி கடைசியாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுத்த எச்சரிக்கை என்ன? இறந்தவருக்கு நீ வந்து ஆற்றல் இல்லை, உனக்கு கேட்க முடியாது, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். முதல்ல அது இறந்தவருக்கு கபர் ஜியாரத்துல அடங்குமான்னு பார்க்கணுமா இல்லையா? கபர் ஜியாரத்தை ரசூலுல்லாஹ் பண்ண சொல்லி இருக்கிறாங்க. அது கபர் ஜியாரத்துக்கு பண்றாங்க. அந்த கபர் வந்து மார்க்கம் சொன்ன முறையில இருந்தா தானே அது கபர் ஜியாரத்து ஆகும். மார்க்கம் தடுத்த முறையில் அது இருக்குமே ஆனால் கபர் ஜியாரத்து அது ஆகுமா? இப்ப கல்யாணம் பண்றா ஒருத்தன், கல்யாணம் பண்ணும் பொழுது ஆடல் பாடல் கச்சேரி கும்மாளம் வரதட்சணை என்னென்னலாம் இரு மாவிளை தோரணம் இது மாதிரி வந்து தாலி இது இதெல்லாம் என்ன செய்யறான், வாழை மரம்லாம் நட்டு ஒரு கல்யாணத்தை பண்றான்னு சொன்னா அது சுன்னத்தான கல்யாணம் ஆகுமா? அது சுன்னத்துக்கு மாற்றமா இருக்கணும். புறக்கணி கல்யாணங்கிற சுன்னத்தா இருந்தாலும் அது எப்ப சுன்னத்தான ஒரு காரியம் ஆக முடியும்? அது நடக்கிற எல்லா விதங்களும் சுன்னத்துக்கு உட்பட்டு இருந்தாதான் சுன்னத்தான கல்யாணம் ஆக முடியும். அப்ப கபரை போய் ஜியாரத்து செய்வது மார்க்கத்துல உள்ளதா இருந்தாலும் எந்த கபருக்கு போவனா அந்த கபரு மார்க்கம் சொல்ற முறையில் இருந்தா தான் அது கபரு. மார்க்கம் சொல்ற முறையில் இல்லைன்னா அது மார்க்கத்துல கபரே கிடையாது. அது அது வழிபாட்டு தலத்துல சேர்ந்துடும், கபருல சேராது. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்றாங்க? அல்லாஹ்வுடைய லானத்து இறங்குதுங்கிறாங்க. கபருல வந்து லானத்து இறங்காது, அங்க போனா ஆகிரத்துடைய நினைவு வரும்டாங்க, மறுமையில யாவும் வரும்னு சொன்னாங்க. அது கபருக்கு போற ஜியாரத்துடைய நோக்கம். இதுல என்ன வருதுன்னு கேட்டா அல்லாஹ்வுடைய சாபம் இறங்குதுங்கிறாங்க. இன்னொரு ஹதீஸ்ல எப்படி வருதுண்டா, இது இதுலயே இன்னொரு அறிவிப்புல வலவுலா தாலிக ல அப்ரசு கப்ரஹு, இப்படி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரித்திருக்காவிட்டால், ஆயிஷா நாயகி சொல்றாங்க, இந்த செய்தி அறிவித்து விட்டு, இது ஏன் இந்த நேரத்துல சொன்னாங்க தெரியுமா? மனைவிக்கு தானே தெரியும், கடைசி நேரத்துல எதுக்கு சொன்னாங்கன்னு சொன்னா, லவ்லா தாலிக்க, இப்படி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரிக்கை பண்ணாமல் இருப்பார்களே ஆனால் ல அப்ரசு கப்ரஹு, அவங்களுடைய கபரை உயர்த்தி கட்டி இருப்பார்கள். ஹஷிய அன் அன் யுத்தகத மஸ்ஜிதன், அது மஸ்ஜிதாக மாறிவிடும் என்று ரசூலுல்லாஹ் பயந்தார்கள். தன்னுடைய அடக்கத்தலம் ஒரு உயர்த்தி கட்டப்பட்டு அது ஒரு வழிபாட்டு தலமா மாறக்கூடாதுங்கிறதுக்கு தான் அந்த சமுதாயத்தை சொல்லி காட்டி எச்சரிக்கிறாங்க. கடைசி நேரத்துல இன்னும் மூத்தா போயிட போறோம், நெக்ஸ்ட் வேலை இதான் நடக்கும், மூத்தா போனோம்னு அடுத்து என்ன காரியத்தை செய்வாங்க உலகம் பூரா. இறந்து போன உடனே இந்த நோய் வந்து எல்லாருக்குமே இருக்கிறது. இந்த நோய் வந்து ஏகத்துவத்தில் இருப்பாங்க. ஏகத்துவத்திலிருந்து வெளியேறுவதற்கு இந்த ஏகத்துவத்தையே ஆயுதமா பயன்படுத்துவார்கள். ஏகத்துவத்தை வெளியே ஏகத்துவத்தை வெளியேறுவதற்கு ரசூல் ஸல்லல்லாஹு பயன்படுத்துவார்கள். அப்ப ரசூலுல்லாஹ் ஏகத்துவத்தை நிலைநாட்ட வந்தாங்க, ஒழிக்க வரல. ஏகத்துவத்தை ஒழிக்கிறதுக்கு இவர்கள் என்ன செய்வாங்க, இதே மாதிரி பயன்படுத்தி, இது மனிதனுக்கே உள்ள ஒரு நோய். அதனால ரசூலுல்லாஹ் பயப்படுறாங்க. ஏன்னு கேட்டா இந்த நோயை கூட அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான்.
எப்படி சொல்றான்னு கேட்டா, மூசா நபியுடைய ஒரு சம்பவத்தை அல்லாஹ் சொல்றான். இந்த நோய் நம்ம எல்லாத்தையும் இருக்கு. நபிமார்களுடைய உண்டாக்குற சமுதாயமா இருந்தாலும் சரி, நபிமார்கள் வாழுகிற காலத்தில கூட இந்த தௌஹீதை விட்டு தடம் புரள்வது தகுந்த மாதிரி தான் அவங்களுடைய உள்ளங்களை வந்து அல்லாஹ் என்ன செய்யறான், குழப்பத்தில் வைத்திருக்கிறான். அப்ப மூசா நபி அவர்கள் என்ன செய்யறாங்கன்னா, ஃபிரௌனை எதிர்த்து பிரச்சாரம் பண்றாங்க. ஃபிரௌனை எதிர்த்து பிரச்சாரம் பண்ண உடனே ஃபிரௌன் அழிக்கப்பட்டுட்டானா? எப்படி அழிக்கப்படுறான்? அதிசயமான முறையில் அழிக்கப்படுறான். ஃபிரௌனுடைய கொடுமையெல்லாம் தாங்க முடியாம ஊரை விட்டு ஓடுறாங்க. அவன் விரட்டிக்கிட்டு வர்றான். கடலை வந்து அல்லாஹ் பிளக்க வைக்கிறான். மூமீன்கள் பூரா மூசா நபி கூட்டத்தார் பூரா அந்த பக்கம் போயிடுறாங்க. இவன் பூரா உள்ளக்கு வந்து மாட்டி கடல்ல அழிஞ்சு போயிடுறான். அப்ப இந்த மாதிரி ஒரு அதிசயத்தை ஒருத்தன் பார்த்தால் அவனுடைய ஈமான்ல ஒரு டவுட் வருமா? அவன் ஈமான் ஆட்டம் காணுமாங்க? நம்ம இந்த மாதிரி ஒரு அதிசயத்தை பார்த்தோன்னு வைங்க, நமக்கு கடுகளவு சந்தேகமாவது வருமா? நம்ம வாழ்க்கையில ஒரு பெரிய பயங்கரமான ஒரு எதிரி, ஒரு துப்பாக்கி ஒருத்தன் உங்களை சொல்றான். யாரே தௌஹீதை எதிர்க்கிறக்கா துப்பாக்கினால சொல்றான். ஒரு குண்டு உங்க மேல படுது, ஒண்ணும் செய்ய மாட்டேங்குது. இப்படி இருந்தா என்ன பண்ணுவீங்க? நம்ம இருக்கா கரெக்ட் நினைப்பீங்களா இல்லையா? ஒரு பார்ட்டிசன் வச்சு நாற்பது பேர் உங்களை பணம் பண்ண சொல்றாங்க, ஒரு குண்டு கூட உங்க மேல பட்டா கூட ஒண்ணும் ஆக மாட்டேங்குது, பேசாம சிரிச்சுக்கிட்டே இருக்கிறிய. இப்படி ஒருத்தன் இருந்தோன்னு வைங்க, அவனுக்கு தௌஹீதோடு மாறுவானா? நம்ம கொள்கை எவ்வளவு உறுதி, துப்பாக்கி ஏதாவது செய்ய முடிஞ்சா அப்படின்னா அவனுக்கு மாறவே மாட்டான், ஒரு காலத்திலையும் மாற மாட்டான். அந்த மாதிரியான ஒரு உறுதியை கொடுக்கும் இந்த சம்பவம். இது உறுதி கொடுக்கிற சம்பவமா இல்லையா? அல்லாண்ட யாருன்னு அப்பதான் கண் முன்னாடி பாக்குறாங்க. என்ன பாக்குறாங்க? சும்மா ஒரு கைத்தடியில அடிக்கிறாரு, அப்படி ரெண்டா கடல் வந்து பிளக்கிறது, கடலுக்குள்ள பாதை, அதுக்குள்ள எப்படி என்ன செய்யறான்? பாதனை எப்படி பாதை? அல்லாஹ் சொல்லி காட்டுறான், காய்ந்து போன நிலப்பரப்பா இருந்துச்சுங்கிறான். தண்ணி அப்படி நிப்பாட்டி வச்சு உள்ள சேரு செய்ய சதக்கு சதக்குன்னு இருந்துச்சுன்னு வைங்க, ஓடக்கூட முடியாது. அதுல வந்து லா தகாஃபு தரக்கன் வலா ங்கிறாங்களா, அதுல மூழ்கி போயிடும், நீ பயப்பட வேண்டியது இல்ல. எல்லாம் காஞ்சி மாதிரி காய்ந்து போன தரையா இருக்கும், ஓடி போயிடலாம். இந்த மாதிரி ஒரு பேர் அதிசயம் வந்து நடந்திருக்குமையானால் அவங்களுக்கு எப்படி இருக்கணும்? அந்த பனி இஸ்ராயல்களுக்கு எப்படி இருக்கணும் நம்பிக்கை? அல்ல அல்லாதான் அப்படின்னு வரணுமா இல்லையா? இவ்வளவு அதிசயம் நடந்த உடனே வெளியே போயிட்டாங்களா? கடல் விட்டு வெளியே போயிட்டாங்க. போனா அங்க ஒரு கூட்டத்தார பாக்குறாங்க. இப்பதான் அல்லா அல்லாண்டா யாருன்னு பாத்துட்டு வர்றாங்க. இப்பதான் அல்லா யாரு, அல்லாவுடைய ஆற்றல் என்ன, பவர் என்ன, அவன் நினைச்சான்னு சொன்னா என்ன வேணாலும் செய்வான், அல்லாஹ் மட்டும் போதும் என்பதை கண்கூட பார்த்து விட்டு கடலை விட்டு வெளியே வந்தா அங்கே இன்னொரு கூட்டம் என்ன பண்றாங்கன்னு கேட்டா பல தெய்வங்களை வணங்கி கொண்டிருக்கிறார்கள். பல தெய்வங்களை வணங்கணும்னு என்ன பண்றாங்கன்னு கேட்டா இவங்க வந்து மூசா நபிட்ட கேட்கிறாங்க, இவங்களுக்கு மட்டும் ரொம்ப கடவுள் இருக்குது, நமக்கு மட்டும் ஒன்னே ஒன்று இருக்குது, இவர்களுக்கு நிறைய இருக்கிற மாதிரி எங்களுக்கு நிறைய ஆக்குங்கிறான். யார்கிட்ட கேட்கிறான்? மூசா நபிட்ட கேட்கிறான். இது அவன் நம்மளுக்கு மட்டும் என்ன ஒண்ணு எப்படி இருக்கு? ஜாவஸ்னா பி பனி இஸ்ராயீலல் பஹ்ர, இஸ்ரவேல் மக்களை கடலை கடக்க செய்தோம். கடல் கடந்த பிறகுதான் இதை கேட்கறனால கலைஞர்னு. இஸ்ராயேல் மக்களை கடலை விட்டு கடக்க கடக்க செய்தோம். ஃபஅத்தவலா கௌமின் யாக்கிஃபூன அலா அஸ்னாமின் லஹும், தங்கள் சிலைகளை வணங்கி கொண்டிருக்கிற ஒரு மக்களை அவர்கள் பார்க்கிறார்கள். பார்த்துவிட்டு காலு அவர்கள் சொல்கிறார்கள், யா மூசா, மூசாவே, இது அல்லனா இலாகன் கமாலகும் ஆலிஹா, இவங்களுக்கு நிறைய கடவுள் இருக்கிற மாதிரி எங்களுக்கு நிறைய கடவுள் உண்டாக்கி கொடு, நமக்கு மட்டும் என்ன ஒண்ணு, அவனுக்கு மட்டும் என்ன ரொம்ப அப்படின்னு கேட்கறாங்க. அப்ப மூசா நபி என்ன செய்யறாங்க? இன்னக்கும் கௌமுன் தஜ்ஹலூன், மட கூட்டமா இருக்கிறீங்களா மூசா நபி சொல்றாரு. இப்ப தானடா அல்லாஹ் யாருன்னு காட்டி இருக்கிறான், அல்லாஹ்வுடைய வல்லமை கண் முன்னாடி பார்த்துப்புட்டு அல்லாஹ் பத்தாதுங்கிறிய, இது கல்லு மண்ணும் ஒரு சக்தியும் இல்லை நிரூபிச்சாச்சு. இவ்வளவு பெரிய அதிசயத்தை கண் முன்னாடி பார்த்துட்டு வந்து இப்படி பேசுறீங்களான்னு கேட்கறாங்க. இதுதான் மனுஷன் நல்லா விளங்கிடும். கேர்ஃபுல்லா இல்லைன்னா இது மாதிரி என்ன அதிசயத்தை பார்த்தாலும் தடம் தடம் புரண்டுருவான். எதுக்கு இது சொல்றோம்னு கேட்டா, ஏகத்துவத்திலிருந்து வெளியேறக்கூடிய ஒரு வழி எப்ப கிடைக்கும்னு பார்த்துட்டே இருக்கான் ஒருத்தனும். ஏதோ ஒரு பிடிமானத்துல வந்துடுறான். திருப்பி திருப்பி சொல்லாம இருந்தோன்னு வைங்க, ஏகத்துவத்தை போதிக்காம இருந்தோன்னு வைங்க, அப்படியே படிப்படியா என்ன செய்வான்? கடவுள் இல்லைன்னு ஒரு கூட்டம் கிளம்புனாங்க. அவன் எவனாச்சும் அந்த கொள்கையில் இருக்கிறானா? கடவுள் இல்லை, நாங்க பகுத்தறிவாதி, கள்ளத்தனமா போய் சாமியை கும்பிடுறாங்க. கள்ளத்தனமா ஒருத்தம் கூட கிடையாது. அப்படி சொன்ன கொள்கையில் உள்ளவன் ஒருத்தம் கூட அப்படி இருக்க முடியல. அதே மாதிரிதான் இந்த ஏகத்துவத்தில் உள்ளவர்களும் ஒழுங்கான முறையில் அந்த போதனைகளை திருப்பி திருப்பி நம்ம வந்து உருப்போட்டு கொண்டு இல்லை என்று சொன்னால் இந்த மாதிரி மூசா நபி காலத்துல மாறின மாதிரி மாறி விடுவார்கள். மூசா நபிட்ட போய் எங்களுக்கு ரொம்ப கடவுள் தாண்டு கேட்டான்ல, அது ஏழாவது அத்தியாயம் நூத்தி முப்பத்தி எட்டாவது வசனம். அதே மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல வந்து ஹுனைன் போருக்கு ஹுனைனுக்கு போயிட்டு இருக்கும் பொழுது ஒரு மரத்தை பாக்குறாங்க. அது வந்து புனித மரம். அந்த மரத்துக்கு வந்து தாத்து அன்வாத்துன்னு மரத்துக்கு பேர் வர வச்சுக்கிறாங்க. அவங்க வச்ச பேர் தாத்து அன்வாத்துங்கிற ஒரு மரம். அதுல என்ன செய்வாங்கன்னு கேட்டா, அவங்களுடைய ஆயுதங்களை எல்லாம் அந்த மரத்துல கட்டி தொங்க போடுவார்கள். தொங்க போட்டுட்டு எடுத்துக்கிட்டு போனா வெற்றி நிச்சயம். அதை வெற்றி கொடுப்பதற்கான ஒரு மரம் அது. இவங்க வாளுகள்லாம் வச்சிருப்பாங்கல்ல, அந்த வாளை சும்மா எடுத்துட்டு போனா தோத்து போயிருவோம். அந்த மரத்துல கொஞ்ச நேரம் கட்டி போட்டு எடுத்துட்டு போனோம்னா அந்த மரத்துல கட்டினால் கண்டிப்பா என்ன செய்யும், நிச்சய வெற்றி அப்படிங்கிற மாதிரியான ஒரு நம்பிக்கை அந்த மக்களுக்கு இருக்கிறது. பாருங்க, யார் கேட்கிறா? இது மூசா நபி ஆளுக்கு தான் அப்படி கேட்டாங்க நம்ம நினைக்கிறோம். இது சஹாபாக்கள். ரசூலுல்லாவோட போறது யார் போவா? சஹாபாக்கள் தானே போறாங்க. சஹாபாக்கள்ல சில பேர் என்ன செய்யறாங்க, யார ரசூலுல்லாஹ் இஜல்லனா தாத்து அன்வாத்தின் கமாலகும் தாத்து அன்வாத், இவங்களுக்கு மட்டும் புனித மரம் இருக்கிற மாதிரி நமக்கு இல்லாம இருக்குது, நமக்கு ஒண்ணு உண்டாக்குங்க, நம்மளும் இதே மாதிரி நமக்கு ஒரு மரம் வேணும், நம்மளும் இதே மாதிரி இதெல்லாம் கட்டி தொங்க போடணும். அப்ப நமக்கு மட்டும் இல்லாம இருந்த கூடலாம் அப்படித்தானே வருது, அவனுக்கு மட்டும் தேர் இருக்கு நமக்கு இல்லையே அப்படின்னு அஜர்த்து மாற்ற காட்டணும், சந்தன கூட எடுத்துக்க அப்படின்னு சொன்னார்ல அஜர்த்து. அந்த மாதிரி இந்த நோய் வந்து இப்பவும் இருக்குது. சஹாபாக்கள் கேட்கறாங்க, எங்களுக்கும் ஒரு தாத்து அன்வாத்துங்கிற மரம் வேணும். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இதை கேட்டவன் சுப்ஹானல்லாஹ், அவங்க அவங்களுக்கு ஆச்சரியப்பட்டு சுப்ஹானல்லாஹ்ங்கிறாங்க. என்னடா இது எப்படி உண்டாக்கி இருக்கிற மக்களை, இதெல்லாம் ஒளிச்சு கட்டிட்டு ஒரு கூட்டத்தை உண்டாக்கி இருக்கிறோம், நம்ம கிட்டே வந்து அவங்களுக்கு மாதிரி எங்களுக்கு இந்த ஆண்டு கேட்டா எப்படி இருக்கு சொல்லிட்டு சொல்றாங்க. ஹாதா கமா கால கௌமு மூசா, இது மூசா நபி சமுதாயத்தவர்கள் சொன்னார்களே, அவர்களுக்கு பல கடவுள் இருக்கிற மாதிரி எங்களுக்கும் பல கடவுளை உண்டாக்கித்தான்னு கேட்டார்களே, அச்சி அசல் அப்படியே இருக்குப்பாங்கிறாங்க. அதே மாதிரி கேட்கறீங்களப்பா, இதைத்தானே அங்கேயும் கேட்டாங்க. மூசா நபி சமுதாயத்தவர்கள் மூசா நபிட்ட என்ன கேட்டாங்களோ அது அப்படியே என்கிட்ட வந்து கேட்கறீங்களே, இதை ஒழிக்கத்தான் நான் வந்திருக்கிறேன், என்னைய வச்சுக்கிட்டு அது மாதிரி மரத்தை உண்டாக்க சொல்றீங்களே என்று கேட்டுவிட்டு, ஒல்லதி நப்சீபி எதிஹி, என்னுடைய உயிர் யார் கைவசத்தில் இருக்கிறது அவன் மீது ஆணையிட்டு சொல்கிறேன், ல தர்க்கபுன்ன சுனன மன்கான கபலக்கும், உங்களுக்கு முன் சென்ற சமுதாயத்தவர்கள் எந்தெந்த வழியிலெல்லாம் போனார்களோ அதுலதான் நீங்களும் போவீங்க. அவன் மூசா நபி சமுதாயத்துல எவனா செஞ்சான்னா நீங்க நாளுக்கு பேர் செய்யத்தான் செய்வீங்க. அதே மாதிரி தான் சிந்தனை ஓட்டம் இருந்துகிட்டே இருக்கும். அப்ப இதே மாதிரி அதான் இங்க வந்தது கூடுது காரணம் விளங்குதா? இப்ப அது அப்படியே வரும், ஜீன் கடத்திக்கிட்டே இருக்குது. அந்த மரபணு வந்து அதே மாதிரி மூசா நபிட்ட இருந்த அந்த மரபணு அப்படியே கடந்து கடந்து இங்கேயும் வருது. ஜெயிக்கணும், நம்ம அது வென்று எடுக்கணும். அப்ப இந்த மாதிரி சொன்னார்கள். இந்த திருமதியில ரெண்டாயிரத்தி நூத்தி ஆறாவது ஹதீஸ்ல பார்க்கிறோம். அப்ப இதுல அந்த ஏகத்துவ கொள்கையிலிருந்து வெளியே போறதுங்கிற ஒரு இருக்கிற காரணத்தினாலதான் இப்படியே மனிதனுடைய ரத்தத்துல ஊறி போய் கிடக்கிறது, இப்படி போயிருவாங்க, விடக்கூடாது என்பதற்காகத்தான் மரண நேரத்தில் இந்த எச்சரிக்கை. மரணிக்கும் பொழுது இனிமே இவங்க ஏகத்துவத்துக்கு போறதா இருந்தா நம்ம கபரை வச்சுதான் போக முடியும், நம்ம கொள்கையை வச்சுட்டு போக முடியாது, குரானை வச்சுட்டு ஏகத்துவத்துக்கு போக முடியாது, நம்முடைய பொன்மொழிகளை வைத்துக் கொண்டு ஏகத்துவத்தை விட்டு திரும்ப முடியாது. ஏகத்துவத்தை விட்டு இந்த மக்கள் வெளியே போவதா இருந்தால் நம்மளை அடக்கம் பண்ணிட்டு என்ன செய்ய போறாங்கிறதுலாம் அடங்கி இருக்கிறது. நம்ம கபூர்ல தான் எல்லாமே நடக்கும். நடக்கிறதா இருந்தால் முன்னாடி பாக்குறாங்கல்ல, யகூதிகள் எப்படி இந்த கபரை கட்டி கொண்டு பல தெய்வ வணக்கம் உள்ளவர்களா மாறிட்டார்கள் கண் முன்னாடி பாக்குறாங்க. அதையெல்லாம் பார்த்துட்டு என்ன செய்யறாங்கன்னா மரணத்திற்கு முன்னாடி கடுமையா எச்சரிக்கணும் என்று சொல்லி அதுக்குதான் ரசூலுல்லாஹ் எச்சரிக்கிறாங்க. எப்படி சொல்றாங்க? ஹஷிய அன்யுத்தஹத மஸ்ஜிதா, நம்முடைய வணக்க நம்முடைய அடக்கத்தலம் மஸ்ஜிதாக வழிபாட்டு தலமாக ஆகிவிடக் கூடாது என்று பயந்துதான் இது சாபம் இறங்குறது என்று சொன்னார்கள். பயந்துதான் சொன்னார்கள் என்கிற இந்த செய்தி புகாரியில ஆயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி முப்பது, ஆயிரத்தி முன்னூத்தி தொண்ணூறு, நாலாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஒன்னு இதுல எல்லாம் இருக்கிறது. அதே மாதிரி இன்னொரு வார்த்தையும் சொல்றாங்க, லானத்து இறங்குதுங்கிறத விட வேற ஒரு வார்த்தையும் அதை பயன்படுத்துறாங்க. காத்தல் அல்லாஹுல் யஹூத், யகூதிகளுக்கு எதிராக அல்லாஹ் போர் செய்கிறான். காத்தலனா யுத்தம் செய்கிறான், யகூதிகளுக்கு எதிராக அல்லாஹ் யுத்தம் செய்கிறானா. எதுக்காக வேண்டி யுத்தம் செய்கிறான்? இத்தகது குபூர் அம்பியாஹிம் மசாஜித், நபிமார்களுடைய அடக்கத்தலங்களை எல்லாம் தர்காக்களாக ஆக்கிவிட்டார்கள், வழிபாட்டு தலங்களாக ஆக்கிவிட்டார்கள். அதனால அவங்களுக்கு எதிராக அல்லாஹ் வந்து போர் செய்கிறான். வட்டிக்கு எதிராக அல்லாஹ் போர் செய்வதாக சொல்லி காட்டுகிறான். அல்லாஹ்வுடைய பள்ளிவாசலுக்கு தொலை வரக்கூடிய மக்களை யாராவது தடுத்தால் அவங்களுக்கு எதிராக நான் வந்து போர் செய்கிறேன்னு சொல்றான். அந்த மாதிரி லிஸ்ட்ல இதுக்கும் சொல்றான். என்ன சொல்றான்? யார் வந்து நபிமார்களுடைய அடக்கத்தலங்களை எல்லாம் வணக்கத்தலங்களை ஆக்கிட்டாங்களோ அவங்களுக்கு எதிராக அல்லாஹ் போர் செஞ்சுக்கிட்டு இருக்கிறான். அப்ப என்னுடைய அடக்கத்தலத்தில் அது மாதிரி பண்ணுனீங்க, உங்களுக்கு அல்லாவுக்கும் தான் சண்டை, உங்களுக்கு அல்லாவுக்கும் தான் போர். அல்லாஹ்வோடு போர் செய்ய தைரியம் இருந்தா எனக்கு ஒரு அடக்கத்தலத்தை எழுப்பி அதை வந்து தர்காவாக்கிக்கிறங்க என்று எச்சரிப்பதற்காக இந்த வார்த்தையும் சொல்கிறார்கள். அல்லாஹ்வோடு யுத்தம் செய்யாதீர்கள். புகாரியில நானூத்தி முப்பத்தி ஏழாவது ஹதீஸ்ல இதை பார்க்கிறோம். அதே மாதிரி ஓ இன்னமன் கான கபுலக்கும், உங்களுக்கு முன்னர் வாழ்ந்த சமுதாயத்தவர்கள் கானு எத்தகிதூன குபூர் அம்பியாயிஹிம் சாலிஹிஹிம். இது எதுக்கு சொல்றோம்னு கேட்டா, அது நபிமார்களுடைய கபரைத்தான் அப்படி செய்யக்கூடாது, அது மத்தவங்க கபரை செய்யலாம். எப்படி உல்டா வழங்குறாங்க? நபிமார் கபரையே செய்யக்கூடாதுன்னு அடுத்தவனை செய்யலாம்னு வழங்கலாமா? யாராவது அறிவுள்ள வணக்கம் வழங்குவானா? நபிமார்கள் கன்ஃபார்மா அவங்க இறையடியார்கள், கன்ஃபார்மா நல்லடியார்கள், கன்ஃபார்மா இறை நேசர்கள். அவங்கள இறை நேசர்கள் கன்ஃபார்மா தெரியும் போது ஒரு தர்கா கட்டினாலாச்சும் ஒரு நியாயம் இருக்குது. அதுக்கே லானத்து இறங்குதுன்னு சொன்னா, நீ கட்டி இருக்கிற எல்லாம் அவுலியாவா நபியா? கண்டிப்பா இறை நேசரா? ஒரு சைத்தான கூட நீ வந்து அவுலியா நினைச்சவனா சொல்லிட்டு போயிருந்தான்னா கீழே கிடக்கிற சைத்தானா கூட இருக்கலாம், நல்லவர்களாவும் இருக்கலாம். அது அல்லாவுக்கு தான் தெரியும். மறுமையில போய் பார்க்கும்போது தான் தெரியும் நம்ம அவுலியா நினைத்த ஆட்கள் எத்தனை பேர் அவுலியாவா இருக்கிறாங்க, நம்ம அவுலியா நினைத்தவர்கள் எத்தனை பேர் வந்து நடிச்சுக்கிட்டு இருந்து நம்ம எல்லாம் ஏமாந்து அவுலியா நினைச்சிருக்கிறோம் என்பதெல்லாம் அங்க போய் நிற்கும் போது என்ன செய்யும், வெளிப்படும். அப்ப நபிமார்களுக்கே கட்டக்கூடாதுன்னு சொன்னா நல்லடியார்களுக்கு கட்டக்கூடாது எப்படி கட்டுறதுன்னு சொன்னா அடிபட்டு போயிருது. வேற ஆளுக்கு எப்படி கட்டுவீங்கன்னு கேட்கலாம். இவங்க என்ன சொல்றாங்கன்னா, நபிமார் கட்டக்கூடாதுன்னா என்ன அர்த்தம்? நபிக்கு மட்டும் அது கூடாது, அவங்கள வந்து கடவுள் ஆக்கி போடுவாங்க, கீழே உள்ள மக்கள் எல்லாம் அப்படி செய்ய மாட்டாங்க, அதனால தாராளமா கட்டிக்கலாம்னு அவங்க சொல்லுவாங்க. அதுக்குதான் ரசூலுல்லாஹ் என்ன செய்யறாங்க, அந்த வார்த்தையும் போட்டு இறுக்கி போடுறாங்க. என்னென்ன ரூட்ல எல்லாம் வருவாங்களோ வளருவாங்களோ அதுக்கெல்லாம் பதில் கொடுக்கிற மாதிரி எப்படி சொல்றாங்க, இன்ன மன்கான கபலக்கும் கானு எத்தகிதூன குபூர் அம்பியாகிம், உங்களுக்கு முன் சென்ற சமுதாயத்தவர்கள் தங்கள் நபிமார்களுடைய கபர்களையும் ஓ சாலிஹிஹிம் சாலிகானவர்களுடைய கபர்களையும் நல்லடியார்கள் கபர்களையும் ரெண்டையும் சொல்றாங்க. நபிமார்களுடைய கபர்களையும் நல்ல மக்களுடைய கபர்களையும் மசாஜித வழிபாட்டு தலங்களாக தர்காக்களாக ஆக்கிவிட்டார்கள். அலா, உங்களை எச்சரிக்கிறேன், ஃபலா தத்தஹிதுல் குபூர மசாஜித், கபர்களை சமாதிகளை மஸ்ஜிதுகளாக தர்காக்களாக ஆக்கிவிடாதீர்கள். இன்னி அன்ஹாக்கும் அன்தாலிக்க, இதை விட்டு உங்களை நான் எச்சரிக்கிறேன். நபியா இருந்தாலும் கட்டக்கூடாது, நல்லவன் நீ நினைச்சாலும் கட்டக்கூடாது. அப்படித்தான் முன்னாடி உள்ளவர்கள்லாம் செய்து விட்டார்கள். இந்த மாதிரி செய்வதை விட்டு உங்களை நான் தடுக்கிறேன். இன்னி அன்ஹாக்கும் அன்தாலிக்க, இந்த செயலை நீங்கள் செய்யக்கூடாது தடுக்கிறேங்கிறாங்க. இது முஸ்லீம்ல வந்து எண்ணூத்தி இருபத்தி ஏழாவது ஹதீஸில் இருக்கிறது. இன்னும் சொல்ல போனா அகமதுல ஒரு அழகான இந்த மெசேஜை பத்தி, இதே செய்தியை பத்தி முஸ்னத் அகமதுல அழகான வார்த்தை வருது. ஆஹிரு மாத்த கல்லம பிஹும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடைசி கடைசியாக செய்த எச்சரிக்கை இதுதான். கடைசி கடைசியாக அவங்க செஞ்ச எச்சரிக்கை என்ன? இதுதான். என்ன எச்சரிக்கை? வஅலமு, அறிந்து கொள்ளுங்கள், இன்ன ஷிராரன் நாஸ் அல்லதீன இத்தகது குபூர அம்பியாஹி மசாஜித், நபிமார்களின் அடக்கத்தலங்களை மஸ்ஜிதுகளாக வழிபாட்டு தலங்களாக தர்காக்களாக பள்ளிகளாக யார் ஆக்கிவிட்டார்களோ அவர்கள் தான் அல்லாஹ்வுடைய படைப்புலேயே மகா கெட்டவர்கள் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். அல்லாஹ் படைச்ச படைப்புலைய ஃபிரௌனு அபூஜஹில் கெட்டவன், அத்தை விட கெட்டவன் இவன். யாரு? நபிமார்கள் வந்து இது ஒழிக்க வந்திருக்கிறாங்க. அவங்க எல்லாம் தன்னை கடவுள்னு சொல்லிட்டு தொலைஞ்சிட்டு போயிட்டான். ஃபிரௌனு அபூஜஹில் எல்லாம் போய்கிட்டு நபிமார்களை வைத்துக் கொண்டு அவன் சிற்கை உண்டாக்கல, தன்னை கொண்டே அவன் சிற்கை உண்டாக்கிக்கிட்டான். ஆனால் நபிமார்கள் எதுக்கு வந்தாங்க? இதை ஒழிக்கிறதுக்கு வந்தாங்க. சிற்கை வந்து ஒழிக்க வந்தார்கள். அவங்கள வச்சுக்கிட்டே சிறுக்கு பண்ணா அது எப்படி சரியா வரும்? அது கொடுமையான குற்றம் தானே. அதனால ரசூலுல்லாஹ் என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, நபிமார்களை வைத்துக் கொண்டு எவன் வந்து மஸ்ஜித் ஆக்கி விட்டானோ அவங்களுடைய கபரை, அவன் தான் அல்லாஹ்வுடைய படைப்பினங்களே மகா கெட்டவன் என்று சொல்லி வந்து முஸ்னத் அகமதுல ஆயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி ஒன்பதாவது ஹதீஸில் இருக்கிறது. அதை விட உம்மு ஹபீபா, ரசூலுல்லாஹ்வுடைய மனைவி உம்மு ஹபீபா அவர்களும் இன்னொரு மனைவி உம்மு சலமா, அவங்க ரெண்டு பேரும் என்ன செய்யறாங்கன்னா, அபிசீனியாவுல அவங்க பார்த்த ஒரு வழிபாட்டு தலத்தை பற்றி வர்ணித்து பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஏன்னா நம்ம வழிபாட்டு தலம் எப்படி இருக்கு? மதீனாவுல கீழே மண்ணு, மேல தட்டு பந்தல், அதான் பள்ளிவாசல். ரசூலுல்லாஹ் காலத்துல பள்ளிவாசல் என்னது? கீழே பூரா மண்ணு தான் இருக்கு, மேல பூரா என்ன இருக்கு? தட்டு பந்தல் இருக்கும், வெயிலும் தெரியும், மழை பெஞ்சாலும் உள்ள ஒழுகும். இதுதான் ரசூலுல்லாஹ். அவங்க என்ன செய்யறாங்க? நம்ம என்ன பள்ளிவாசல் வச்சிருக்கிறோம், அங்க பார்த்தோமே அபிசீனியாவுல எப்படி வச்சிருக்காங்க பத்தியான்னு சொல்லி அதுல உள்ள வேலைப்பாடுகளையும் அந்த கட்டடத்துடைய அழகுகளையும் அதில் தீட்டுற வர்ணங்களையும் பற்றி அவங்க பேசி கொண்டிருக்கிறார்கள். யார் பேசிக்கிறா? ரசூலுல்லாஹ்வுடைய ரெண்டு மனைவிமார்கள் இதை போய் பார்த்ததுனால இதை பற்றி பேசி கொண்டிருக்கிறார்கள். பேசிட்டு ரசூலுல்லாஹ்ட்ட தான் சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதரை நம்மளும் இப்படி வச்சிருக்கிறோமே, அங்க போய் பார்த்தோமே, எப்படி என்ன காட்சிங்கிறீங்க, என்ன ஒரு அழகு, என்ன ஒரு கலை வேலை வேலைப்பாடு, என்ன ஒரு நுணுக்கம்னு சொல்லி அவங்க அதை ரசிச்சு லயித்து பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அப்ப ரசூலுல்லாஹ் என்ன செய்றாங்க உடனே, ஃபகால இன்ன உலாய்க்க அவங்க யார் தெரியுமா? இதா கான ஃபீஹிமு ரஜுலு சாலிஹு, அவங்கள எவனா ஒரு நல்லவன் ஒருத்தன் இருந்து இப்ப மாத்த செத்து விட்டான் என்று சொன்னால் வனவலா கப்ரிஹி மஸ்ஜிதா, அவன் அடக்கின இடத்துல ஒரு வழிபாடு தலத்தை எழுப்பி விடுவார்கள். அவு சவ்வரு ஃபீஹி சு தில்க சுவர, அல்ல அவனுடைய உ- உருவத்தை அதில் செதுக்கி விடுவார்கள். ஒன்னு கபரை போட்டு அடக்கி கபராக்கி விடுவார்கள், அல்லது உருவமாக செதுக்கி விடுவார்கள். செதுக்கி விட்டு என்ன செய்வாங்க? உலாயிக்க ஷிராருல் ஹல்கு இந்தல்லாஹி யௌமுல் கியாமா, கியாம நாள்ல அல்லாஹ்வுடைய படைப்புலயே இவங்க தான் மகா கெட்டவங்க. ஒரு நல்ல மனுஷனையும் ஏகத்துவத்தை சொன்ன மனுஷனையும் நபிமார்களையும் இறந்து போன உடனே அவங்கள உருவமாக செதுக்கிறது ஒண்ணுதான், கபரா வைக்கிற ரெண்டு சமம். இவங்க என்ன செய்வாங்க? செல்ல தான் கூடாது, கபரு கூடுங்கிறான். ரெண்டையும் ரசூல்லா ஒண்ணாக்குறாங்க. சிலை வணக்கம் எப்படி கூடாதோ அதே மாதிரிதான் எதுவும் கூடாது. இறந்து போன ஆளை உருவமா செதுக்கிறதும் ஒரே காரியம்தான், அல்லது புதைச்சி வைத்துக் கொண்டு அந்த இடத்துக்கு ஒரு தர்கா கட்டுறீங்களே அதுவும் சமமான காரியமா சொல்லி ரெண்டில் எதை செஞ்சாலும் அவங்க தான் அல்லாஹ்வுடைய படைப்புகள்லயே மகா கெட்டவர்கள் என்று அவங்க சொல்றாங்க. இது வந்து புகாரியில நானூத்தி இருபத்தி ஏழு, நானூத்தி முப்பத்தி நாலு, ஆயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி ஒன்னு, மூவாயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி மூணு இதுல எல்லாம் இருக்கிறது. அல்லாஹ்விடத்தில் ரசூலுல்லாஹ் துஆ செய்யறாங்க, அல்லாஹும்ம லா தஜஅல் கப்ரி வசனா, யா அல்லாஹ் என்னுடைய கபரை ஒரு வழிபாடு நடக்கும் இடமா ஆக்கிறாதே. இந்த தர்காண்டு எல்லா வழிபாடு நடக்குதுல, நேர்ச்சண்டும் சஜிதாண்டும் என்னென்னவோ செய்யறாங்க இறந்தவர்கள் அடக்கி வைத்துக் கொண்டு. இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்கும் இடமாக என்னுடைய அடக்கத்தலத்தை ஆக்கி விடாது என்று அல்லாஹ்ட்ட ஒரு துவா செய்யறாங்க. மக்களுக்கும் எச்சரிக்கை பண்றாங்க, அல்லாஹ்விடத்திலையும் துவா செய்கிறார்கள். இது வந்து முஸ்னத் அகமதுல வந்து ஏழாயிரத்தி ஐம்பத்தி நாலாவது ஹதீஸ்ல இடம்பெற்றிருக்கிறது. அது மாதிரி சொல்றாங்க, நகா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஐயோ ஜஸ்ஸல் கபரு, கபரு பூசப்படுவதை ரசூலுல்லாஹ் தடுத்தார்கள். கபருன்னு சொன்னா அந்த மண்ணை போட்டு குவிச்சு வைக்கணும். ஒரு ஆளை தோண்டி அடக்கணும்னா அடக்கின பிறகு ஒரு அவரை உள்ள போட்டதுனால கொஞ்சம் மண்ணு மிச்சமாகும்ல. என்னதான் மண்ணை தோண்டினாலும் தோண்டினோம்னா மண்ணு வந்து லூஸ் ஆயிக்கிறோம். ஆமா இருக்கணும், கொஞ்சம் நாள் ஆகணும். பிளஸ் பாடி ஒண்ணு உள்ள வைக்கிறீங்க. அதனால ஒரு ஆளை தோண்டிட்டு அந்த இடத்துல அந்த, அந்த மண்ணை நீங்க போட்டா கூட அப்படி குவியலா தான் இருக்கும். அது தப்பு கிடையாது. அங்கிருந்து எடுத்த மண்ணை என்ன செய்யறோம், குவியலாக்குறோம். ஒரு மழை கிழ பெஞ்சு இறுகி செட்டா என்ன செஞ்சிடும், அது கீழே உள்ளது மக்கி இக்கி போகுமா, அந்த கட்ட கட்டெல்லாம் பொசுக்குன்னு இறங்கி போய் சமமாயிக்கணும். அதுக்கு மார்க்கெட் தடை இல்லை. ஆனா அதுல காரை வைத்து பூசுவது, அந்த காலத்துல காரை தான், காரைன்னா சுண்ணாம்பு, சுண்ணாம்பு இதெல்லாம் கலந்து ஒரு ஒரு கலவையா வச்சிருப்பாங்க. அந்த சிமெண்ட் எல்லாம் அப்ப கிடையாது. அந்த காரை வைத்து பூசுவாங்களே, அந்த மாதிரியான பூசுவதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து தடுத்தார்கள். அதை வந்து நம்ம செய்யக்கூடாது. வ யுக்வாத அலைஹி, அதன் மீது உட்கார்வதை ரசூலுல்லாஹ் தடுத்தார்கள். வ யுப்னா அலைஹி, அதன் மீது கட்டடம் கட்டுவதையும் தடுத்தார்கள். கபூர்ல பூசவும் கூடாது. வெறுமனே பூசாத கபரா வைத்துக் கொண்டு சுத்தி கட்டடம் கட்டுறான்ல, இது கபரின் மீதே பூசுவது, அதுக்கும் தடை. கபரை சும்மா போட்டுட்டு கட்டடமா கட்டலாமான்னு கேட்டா அதுக்கும் தடை, ரசூலுல்லாஹ் தடுத்தார்கள் சொல்லி முஸ்லிம்ல ஆயிரத்தி அறுநூத்தி பத்தாவது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கிறது. இன்னும் சொல்ல போனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுல யூதர்கள் தானே இருந்தாங்க.
அவங்க யாரும் நல்ல ஆளுக்கு நினைக்கிறாங்களோ அவங்க எல்லாம் கபரை கட்டி விட்டாங்க. அவங்க யாரையெல்லாம் நல்ல ஆளுக்கு நல்ல ஆளுக்கு நினைத்தார்களோ அவங்களுக்கெல்லாம் கபரை கட்டி தர்கா கபரை கட்டினா தர்கா கட்டி வைத்து விட்டார்கள். அதை போய் கும்பிடலாம் செய்வார்கள். அதை பார்த்துட்டு என்ன செய்யறாங்கன்னா அலி ரலியல்லாஹு கூப்பிடுறாங்க, அலியே நீ போய் என்ன செய்யணும், மதீனாவுல இருக்கிற எந்த கபரு உயர்த்தி கட்டப்பட்டிருக்கிறதோ அதை எல்லாம் தரமட்டமாக்கிட்டு வா. மருமகனை கூப்பிட்டு என்ன செய்யறாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுப்புறாங்க. அது எப்ப இதை அலி ரலியல்லாஹு சொல்றாங்கன்னு கேட்டா, அலி ரலியல்லாஹு அன்ஹு வந்து அபுல் ஹையாஜ்ங்கிற ஒரு தளபதியை ஒரு ஒரு அனுப்புறாங்க. எப்படி அனுப்புறாங்கன்னா, அபு ஆசுக்க அலாமா பாசனி அலைஹி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னை ஒரு காரியத்துக்கு அனுப்பினார்கள். அந்த காரியத்துக்கு நான் உன்னை இப்ப அனுப்புறேன். அது என்ன காரியம் தெரியுமா? அல்லா ததா அலல் கபரம் முஸ்லிமன் இல்லா சவைத்தஹு, உயர்த்தி கட்டப்பட்ட எந்த கபரா இருந்தாலும் அதை தரமட்டமாக்காம விடாதே. அதான் என்னைய ரசூல் அவரது அனுப்பி நான் செஞ்ச காரியம், நீனு அதை செஞ்சிருங்கிறாங்க. இருந்தா கூட இடிக்க சொல்றாங்க. அப்ப எப்படி இந்த ஜியாரத்து கபூர் ஜியாரத்துங்கிறது தர்காவுக்கு எப்படி பொருந்தும்? பொதுவான கபர்கள் வந்து லானத்து இறங்கல, அல்லாவுக்கு எதிராக போர் பிரகடனம் செய்யறான். அதுல போயிட்டு நாங்க ஜியாரத்தை சுண்ணத்தை கடைபிடிக்கிறோம்னா இது இந்த கல்யாணத்துல ஆடல் பாடல் கூத்து கும்மாளம் நடக்குமே, அதுல போய்கிட்டு இவன் வந்துகிட்டு சுண்ணத்தான கல்யாணத்துல கலந்துக்கிட்டுன்னு சொல்ற மாதிரி உள்ளது. அனாச்சார ஆடம்பரத்தோடு நீ எப்ப கலந்து விட்டாயோ அதனுடைய தூய்மையான ஒரு இடத்தை இழந்து விட்டது. ஒருத்தன் தொழுகை நடத்துறான், தொழுகையில உட்கார்ந்து தக்பீர் கட்டிட்டு வந்து பாட்டு படிச்சுட்டு தொழுகை நடத்துறான், அதுல அதை பின்பற்றி தொழுகலாமா? தொழுகை தானே செஞ்சா தொழுகப்பா, தொழுகை அந்த முறையில் இருந்தா தானே தொழுகை. தொழுகிற முறையில ஒரு காத்து ஓதலாம், கூட ஓத வேண்டியதுக்குன்னு கத்து தந்திருக்கிறாங்க. நீ போட்டு பாட்டு படிச்சுன்னு சொன்னா அந்த மாதிரி வேலை தான் இவன் செய்யறான். அப்ப தர்காங்கிற பேர்ல வந்து முதல்ல கட்டடம் கட்டுறதுக்கு தடை இருக்கு, லானத்து இறங்குது, அல்லாவுடைய சாபம் இறங்குது, மகா கெட்டவங்க அல்லாஹ் யுத்தம் செய்யறான், இருந்தா கூட இடிச்சு தகர்த்து போடுங்க, வழிபாட்டு தலமா ஆக்கிவிடாதீங்க. இவ்வளவு கடுமையான எச்சரிக்கைகள் கொடுத்த பிறகு இதுக்கு போய்கிட்டு ஜாரத்தான் இதுக்கு பேரு, ஜாரத்தினால உயிரோட இருக்கிறாங்களா, அதனால நமக்கு எல்லா விதமான உதவியும் செய்வாங்களான்னு இப்படி சுத்தி வளைச்சிட்டு என்ன செய்கிறார்கள், அவர்கள் நியாயப்படுத்த பார்க்கிறார்கள். இதுக்கு வந்து மார்க்கத்தில் என்ன இல்லை, இடம் இல்லை என்பதை இந்த சம்பவத்தின் மூலம் தெரிந்து கொள்கிறோம்.
الله أكبر الله أكبر.